நமஸ்காரம். அஸ்மத் சர்வகுருபியோ நம. Idhu Namadhu Ulagam channel நேயர்களுக்கு வேங்கடம் ராம்நாராயணன் அன்பு கலந்த வணக்கங்கள். என்றென்றும் கடமை அப்படின்னு வந்துட்டா அதில் கொஞ்சம் கொஞ்சம் டீவியேட் ஆகக்கூடாது. நாம் அதை செய்து முடிக்க வேண்டும் என்று எண்ணம் கொண்ட கன்னிராசி அன்பர்களே, நண்பர்களே, இப்போது நம்ம ஒரு வித்தியாசமான விஷயத்தை பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம குரு பயிற்சி, ராகுகேது பயிற்சி, சனி பயிற்சி, மாத பலன்கள், வருட பலன்கள் பார்த்துட்டோம். இப்போ பார்க்க போகிறது நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்க போகிறது, இது வரைக்கும் நம்ம எப்படி கடந்து வந்தோம், கடந்து வந்தது வந்தாச்சு. ஆனால் இனி இருக்க போகிறது அந்த நாட்கள் நமக்கு எந்த மாதிரியான பலனை தரக்கூடியது, அதை இன்னும் நம்ம எப்படி பெட்டர் பண்ணிக்கலாம். சார் எப்படி சார் வர்றது தானே வரும், வெடிச்சது தானே வரைக்கும் அப்படின்னா கதை தான், அது ஒன்றும் சந்தேகமே இல்லை, வெடித்தது தான் நமக்கு வரும். ஆனாலும் ஒரு சைக்கிள் இருக்குது அப்படின்னா அந்த சைக்கிளை நம்ம ஸ்லோவாகவும் ஓட்டலாம், ஃபாஸ்ட்டாகவும் ஓட்டலாம், நிதானமாகவும் ஓட்டலாம். அந்த சைக்கிள் நம்மக்கிட்ட கிடச்சிருக்கு. ஆனால் நாம் அதை எப்படி உபயோகப்படுத்துகிறோம் அப்படிங்கிறது தான் நம்முடைய விஷயமே இருக்குது. அதே மாதிரி தான் அந்த வாழ்க்கை. நமக்குன்னு ஒரு கட்டம் இருக்குது, ஒரு ஒன்பது கோள்கள், பன்னிரெண்டு கட்டங்கள் நமக்குன்னு இருக்குது. ஆனால் அதில் எதை நம்ம பெட்டர் பண்ணிக்க முடியும், இன்னும் கொஞ்சம் ஏதாவது பண்ணினா கொஞ்சம் அதை வந்து பெட்டராக பண்ணிக்க முடியுமா? உதாரணத்துக்கு நம்மக்கிட்ட இருக்கிறது ஒரு நெம்புகோலும் ஒரு பெரிய பாறாங்கலும். அந்த பாறாங்கல்லை அந்த நெம்புகோலால் நகர்த்துறோம் அப்படின்னா நம்முடைய வலிமையெல்லாம் கொடுத்து அந்த பாறாங்கல்லை நகர்த்த முடியும். ஆனால் கொஞ்சம் நமக்கு அந்த சந்தர்ப்ப சூழ்நிலை அறிவை யூஸ் பண்ணி நம்ம பண்ணினோம்னா, சின்ன ஒரு கல்லை எடுத்து நெம்புகோலை கீழே வச்சு பாறாங்கல்லை நம்பினோம்னா பாறாங்கல் ஈஸியாக நகர்ந்துடும். அதுதான் நாம் செய்யக்கூடிய விசேஷங்கள். அதாவது நமக்கு வந்து இந்த சூரிய தசை இருக்குது, சந்திர தசை இருக்குது, செவ்வாய் தசை இருக்குது அப்படின்னாலும் அதை நாம் எப்படி உபயோகப்படுத்திக் கொள்வது, நம்ம எப்படி பெட்டர் ஆக்கி கொள்வது. அந்த பாறாங்கல்லை நகர்த்துறதுனால நம்முடைய வலிமை அல்லது பாறாங்கல்லினுடைய எடை அல்லது நெம்புகோலினுடைய திறன் எதுவுமே மாறப்போறதில்லை. ஆனாலும் நாம் செய்யக்கூடிய எடுக்கக்கூடிய சிறு முடிவுகள் நம்மை நல்ல நிலைமைக்கு கொண்டு வந்து தரும். இப்போது கன்னி ராசியில் மூன்று நட்சத்திரங்கள் வருது. உத்திரம், ஹஸ்தம், சித்திரை. இதில் ஹஸ்தம் நான்கு பாதங்கள் ஃபுல்லாக இருக்குது. உத்திரம் மூன்று பாதங்கள், சித்திரை இரண்டு பாதங்கள். முதல்ல நம்ம உத்தரம் நட்சத்திரத்தில் இருக்கிறவளை பற்றி பார்க்கலாம். உத்தர நட்சத்திரம், இந்த உத்தர நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கிருத்திகை, உத்திரம், உத்திராடம் சூரியனுடைய கால். நம்முடைய முதல்ல நாம் பார்க்கக்கூடியது நம்முடைய லக்னம். லக்னம் அதாவது ராசி அல்லது லக்னம்னு சொல்லக்கூடியது. ராசி வேற லக்னம் வேற இருந்தாலுமே கன்னிக்கு உகந்தவன் முதல்ல புதன். கன்னிக்கு அதிபதியானவன் புதன். கன்னி ராசியில் ஹஸ்த நட்சத்திரம். ஹஸ்தம் அப்படின்னாலே சந்திரன். ரோகிணி ஹஸ்தம் திருவோணம் சந்திரனுடைய கால். சந்திரனுடைய கால் நமக்கு பதினோராம் வீட்டில், கன்னிக்கு பதினோராம் வீட்டில் இருக்கக்கூடியவன் சந்திரன். சந்திரனுடைய பிள்ளைதான் புதன். அப்பனுக்கும் பிள்ளைக்கும் ரொம்ப பொருத்தமாக அதிகமாக இருக்கும். லாபஸ்தானத்துக்குடையவன் தான், வீட்டில் இருக்கக்கூடியவன் தான். இருந்தாலும் சந்திரன் எங்கே இருக்கிறான்? ரிஷபத்து சந்திரன் நமக்கு ஏற்றத்தை தரக்கூடியவர். அதாவது நம்ம அப்போ ரிஷபத்து சந்திரன்னா அது எங்கே பிறந்திருக்கணும்? ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்திருக்கணும் அப்படின்னு சில பேர் சொல்லலாம். அதாவது அந்த பார்வை நமக்கு ஹஸ்த நட்சத்திரத்தில் பிறந்த நமக்கு அந்த ரிஷபத்தில் இருக்கக்கூடிய, அதாவது ரிஷபம் ஏற்றமுடையது சந்திரனுடைய வீடு. அந்த சந்திரனுடைய வீட்டில் குரு இருந்தால் நமக்கு மேன்மையை தருவார். ஒன்பதாம் வீட்டில் மூன்றாம் வீட்டுக்குடையவன செவ்வாய் இருந்தால் நமக்கு மேன்மையை தருவார். இது இரண்டு. இதற்கடுத்து புதன் அந்த இடத்திலே இருந்தாலும் நமக்கு மேன்மையை தருவார். ஏன்னா புதனுக்கு மூன்றாம் வீடு சந்திரன், அது நம்முடைய பதினோராம் வீடு. அந்த இடத்தில் புதன் இருந்தாலும் சப் சப்போஸ் லக்னத்தில் இல்லை அல்லது பத்தாம் வீட்டில் இல்லை அப்படின்னாலும் ஒன்பதாம் வீட்டில், ஏன்னா அதுவும் சந்திரனுடைய வீடு என்பதால் அந்த இடத்தில் இருந்தாலும் நமக்கு மேன்மையை தருவார்கள். இந்த மூணு பேர் இருந்தால் மேன்மையை தருவார். ஏன்னா நமக்கு முதல்ல நம்ம ஆரம்பிக்கிறது சந்திர திசையில தான் ஆரம்பிக்கிறோம். சந்திர திசை பத்து வருஷம் அப்ராக்சிமேட்டாக நம்ம ஒரு அஞ்சு வருஷம் எடுத்துக்கலாம். அடுத்து இருக்கக்கூடிய செவ்வாய் ஏழு வருஷம், ஏழு அஞ்சும் பன்னெண்டு வருஷம் போயிடும். அடுத்து வரக்கூடிய ராகு திசையில தான் நமக்கு பலவிதமான முன்னேற்றங்கள், படிப்பு அதிகமாக ஆரம்பித்து பன்னெண்டுலேருந்து பதினெட்டு வருஷம் முப்பது வயசு வரைக்கும் இருக்கக்கூடிய ராகு திசை அப்ராக்சிமேட்டாக சில பேர் முப்பத்தொன்று முப்பத்தி ரெண்டு இருக்கலாம், சில பேருக்கு இருபத்தெட்டு வயசு இருக்கலாம். அதற்கடுத்து வரக்கூடிய குரு திசை ஏற்றம் தரக்கூடியவர். ஸோ சந்திரன் ஆரம்பிக்கக்கூடிய திசை, செவ்வாய் போயிடும், நமக்கே தெரியாது. அந்த ஏழு அஞ்சு பன்னெண்டு வயசுல ஒன்றும் தெரியாது. அதற்கடுத்து இருக்கக்கூடிய ராகு திசை தான் நமக்கு ஒரு நல்ல வாலிப்பான திசையாக இருக்கக்கூடிய ராகு திசை. ஸோ ராகுவை நம்ம கெட்டியாக பிடிச்சிக்கணும் சார்.
ராகு எங்கே இருந்தாலும் சரி, ஏழாம் இடத்தில் இல்லாமல் லக்னத்தில் இல்லாமல் இருந்தார்னா ராகு மிக மிக உத்தமம். அப்படி இருந்தாலுமே நமக்கு வந்து சில பேர் ஒரு சில விஷயங்கள்லாம் சொல்லுவாங்க, கோதண்ட ராகு, இது வந்து அந்த ராகு இந்த ராகு, அதெல்லாம் பற்றி கவலைப்படாதீங்க. ஏன்னா ராகு தான் ஜாதகத்தை உற்பத்தி செய்தவர். ஜோதிடம் என்பதை அது வேதத்தின் அங்கமாக விளங்கக்கூடியது ஆறு வேதாங்கம் என்று சொல்வது ஆறு. அந்த ஆறு கடைசியாக இருக்கக்கூடியது ஜோதிடம். அந்த ஜோதிடத்தை தந்தவர் நமக்கு ஆதிசேஷன். அந்த ஆதிசேஷனுடைய அம்சமாக வருபவர் தான் ராகு கேது. அதனால ராகு கேது கெடுக்க மாட்டார். ஆனாலும் நாம் செய்ய வேண்டியது சில செய்யணும் இல்லையா? என்னதான் நாம நம்முடைய கர்மா அப்படின்னு இருந்தாலும் ஒரு சில திங்ஸ் நாம் செய்யணும் சார். சும்மாவே உட்காந்துருந்தா அப்ளிகேஷனே போடாமல் ஆர்டர் வந்துருமா? நம்மளை அப்ளிகேஷன் ஃபில்லப் பண்ணணும், போடணும். அப்படி போட்டு நம்மளுக்கு வரலன்னு அது வேறு விஷயம். போடவே போடாமல் வரணும் வரணும்னு எதிர்பார்த்தா லாட்ரி சீட்டே வாங்காமல் லாட்ரி அடிக்கணும்னு எப்படி கிடைக்கும்? அது ஒரு விதத்துக்கு கெடுதல் தான். இருந்தாலுமே முதல்ல நம்முடைய வேலையை நாம் செஞ்சிடணும், அதற்கப்புறம் எதிர்பார்க்கணும். அதனால் நமக்கு ஏற்றமாக இருக்கக்கூடிய இரண்டு தசைகள் ராகு திசையும் குரு திசையும். இந்த ராகு திசையிலையும் குரு திசையிலையும் நாம் என்ன செய்ய வேண்டும்? ராகு நான் முதலே சொல்லிட்டேன். அதே மாதிரி குரு நம்முடைய கன்னிக்கு நான்குக்கும் ஏழுக்கும் உடையவன் குரு. குரு எங்கே இருக்கார்? முதல்ல சொன்ன ஒன்பதாம் வீட்டில் இருந்தால் ரொம்ப அருமை. ஏன்னா ஒன்பதாம் வீட்டிலேருந்து அஞ்சாம் வீட்டில் அஞ்சாம் பார்வையாக பார்க்குறார் நம்முடைய கன்னியை. அது மட்டும் இல்லாமல் நம்முடைய மூன்றாம் இடத்தை பார்க்குறார், ஐந்தாம் இடத்தையும் பார்க்குறார், ஒன்பதாம் பார்வையாக பார்க்குறார். இதெல்லாம் ஏன்னா மூன்றாம் வீடு செவ்வாயினுடைய வீடு. அந்த செவ்வாயினுடைய வீடாக இருந்தாலும் குருவினுடைய பார்வை இருக்கிறதுனால குரு ஒன்பதாம் இடத்தில் இருந்தால் நமக்கு பல பல மேன்மைகள் நமக்கு எதிர்பார்க்காதையே நிச்சயமாக வீடு, மனை, வாகனம் நமக்கு அமைஞ்சிடும். அதில் ஒன்றும் சந்தேகமே வேண்டாம். ஏன்னா நாம் முயற்சி எடுக்கணும் அதெல்லாம் செய்யறதுக்கு. இந்த பதினெட்டும் பதினாறும் முப்பத்தி ஒம்பது முப்பத்தி நாலு வருடம் கிட்டத்தட்ட. ஏன்னா பன்னெண்டு வருஷத்துலேருந்து வரக்கூடியது முப்பது வருஷத்தில் குரு திசை வரும். அடுத்த பதினாறு வருஷம் நாற்பத்தாறு, அதற்கடுத்தது பத்தொம்போது இருபது வருடங்கள், பத்தொம்போது வருடங்கள் வச்சுக்கோங்க, பதினஞ்சு வருஷம் சனி திசை, நாற்பத்தாறு நாலு ஐம்பது மொத்தம் அறுபது அறுபது. இந்த மூன்று திசைகள் தான் நமக்கு ஏற்றம். சில பேருக்கு கன்னிராசிக்காரர்களுக்கு, அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு அறுபது வயசுக்கு மேலேயும் ஏர்ன் பண்ணுறதுக்கான தகுதி உண்டு. அறுபது வயதிற்கு மேலேயும் கற்றுக்கொள்வதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. ஏன்னா புதன் அதற்கப்புறம் பதினேழு வருஷம் வரப்போகிறார். அந்த புதன் நமக்கு கற்றுத் தருவார். பல விஷயங்கள் புதன் மூலியமாக நமக்கு ஏர்னிங்ஸும் சாத்தியக்கூறுகள் உண்டு. நிச்சயமாக எழுதி வச்சுக்கோங்க அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு. அதுக்கு அந்த கடைசியாக வந்தாலுமே புதனால் நமக்கு நன்மை, புதனால் ஞானம் உண்டாகும். பல பேருக்கு கன்சல்டன்சின்னு வச்சு நடத்துகிறாங்க சார், இல்லையா? சரியாக அந்த ஒரு இருபது வருஷம் சில பேர் மெடிக்கல் லைனில் இருக்காங்க டாக்டராக, இருபது வருஷம் சுமாராக போகலனாலும் அதுக்கடுத்து வரக்கூடிய அந்த புதன் திசை அவர்களுக்கு ஏற்றத்தை தரக்கூடியதாக அமையும். இப்படி நிச்சயமாக அதே மாதிரி தான் மற்ற ஒரு சில ஃபீல்டு கன்சல்டன்சின்னு சொன்னோம், அதே மாதிரி சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட், இந்த ஃபீல்டு எல்லாமே மேன்மையை தரக்கூடியதாக இந்த ஹஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு கன்னிராசிக்காரர்களுக்கு அமைந்திருக்கு. சரி, நாம் என்ன செய்யணும், நமக்கு எப்படி இது அமையும்? நம்ம ஒரு சில மைனஸ் பாயிண்ட் இருந்ததுன்னா மைனஸ் பாயிண்ட் எடுத்து நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னா, இப்போ ராகு திசை நமக்கு சரியான சமயத்தில் வந்திருக்கு. சில பேருக்கு ராகு சரியில்லை சார், ராகுக்காக நீங்கள் காளஹஸ்தி போயிட்டு வாங்க, அல்லது இதுக்கு போயிட்டு வாங்க, ஏன்னா கும்பகோணம் பக்கத்தில் திருநாகேஸ்வரம் போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நிச்சயமாக செய்யணும். நம்மளால் அங்கே உட்கார்ந்து பூஜை செய்ய முடியல சார், ஏன்னா அவங்க ரெண்டாயிரம் ரூபா மூவாயிரம் ரூபா கேட்குறாங்க அப்படின்னா, முடிந்தால் அந்த பூஜை செய்வது அது நம்முடைய நட்சத்திரத்திற்கு அன்னைக்கு செய்வது மிக மிக உத்தமம். அது இல்லாத மற்ற சமயத்தில் செய்கிறது சுமாராக தான் இருக்கும். நம்முடைய நட்சத்திரத்தை அன்னைக்கு அந்த ஏரியாவில் இருக்கிறவர்கள் அந்த காளஹஸ்தியோ அல்லது திருநாகேஸ்வரமோ சென்று நம்முடைய நட்சத்திரத்தில் அந்த ராகு காலம் வரும். இப்போது நம்முடைய நட்சத்திரம் ஹஸ்தம் அப்படின்னா ஹஸ்த நட்சத்திரத்தில் அன்னைக்கு என்ன கிழமையோ அந்த கிழமையில் ராகு காலம் வச்சு அவங்க ராகுவுக்கு அபிஷேகம் பண்ணுவாங்க. அந்த ஒரு அரை லிட்டர் பாலை வாங்கி கொடுத்துட்டு அந்த அபிஷேகத்தை நாம் பார்க்க வேண்டும். அந்த வைப்ரேஷன் நமக்கு அப்போ தான் நம்ம வந்து இப்போ ஒருத்தரை போய் பார்க்குறோம், ஒரு அமைச்சரை போய் பார்க்குறோம் டிரான்ஸ்ஃபருக்கு வேணும்னு கேட்குறதுக்கு, இல்லை நம்மளுக்கு ப்ரமோஷனுக்கு நம்முடைய மேனேஜர் இல்லை மேனேஜர் போய் ஜிஎம் பாருங்கிறார், அல்லது மேலே யாரையா பாருங்கிறார், போய் பார்க்குற முடியும். பார்த்தா தானே கிடைக்கும். பார்க்கலாம், இங்கேருந்து நம்ம அப்ளிகேஷன் மட்டும் போட்டால் போருமா? அவர்களை சென்று பார்த்து அவர்கள் கேட்பதற்கு பதில் சொல்லி அவர்களோடு கொஞ்ச நாள் இருக்கணும் சார். அதே மாதிரி தான் தெய்வங்களும் அந்த இடத்துல ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் இருந்துட்டு நம்முடைய குறைகளை சொல்லிவிட்டு வந்தோமையானால் நிச்சயமாக மேன்மை உண்டு. சரி சார், என்னால் நான் வந்து திருநெல்வேலியில் இருக்கேன், இங்கே போக முடியல, அல்லது நான் புனேயில் இருக்கேன், அல்லது நான் மலேசியாவில் இருக்கேன், இதெல்லாம் பண்ண முடியல அப்படின்னு சொல்கிறவர்களுக்கு இன்னொரு விஷயம். இந்த எந்த இடத்துல இருந்தாலும் கோவில் இருக்கும், எந்த ஊர்லையாக இருந்தாலும் நம்முடைய கோவில்கள் இருக்கும். அந்த கோவில்களில் சென்று ராகு கேது வட மேற்கு மூலையிலே ராகுவும் கேதுவும் பின்னை பிணைஞ்சது மாதிரி இரண்டு மூன்று சிலைகள் இருக்கும். அந்த சிலைகளுக்கு அங்கே இருக்கிற பூஜாரிக்கு ஒரு அரை லிட்டர் பாலை வாங்கி கொடுத்து அதுக்கு அபிஷேகம் பண்ணுங்கன்னு சொல்லுங்கள். எந்த மாதிரி ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஆறு தரம் நம்முடைய நட்சத்திரத்தை அன்னைக்கு, சரி நட்சத்திரத்தை அன்னைக்கு போக முடியல அப்படின்னா புதன்கிழமைகளை சென்று அந்த ஒரு ஆறு புதன்கிழமை நமக்கு ஒன்று ஆறு மாதம், ஏன்னா நம்ம நட்சத்திரம் வரணும்னா ஆறு மாதம் அல்லது ஆறு புதன்கிழமை சென்று ராகு கேதுருக்கு அந்த இதுக்கு பூஜாரிக்கு ஒரு அரை லிட்டர் பாலை கொடுத்து ஒரு பத்து ரூபா இருபது ரூபா அவர் கையில் கொடுத்துட்டு என்னை வந்து அபிஷேகம் பண்ணிடுங்கன்னு சொல்லிட்டு வாங்க. நிச்சயமாக அது நம்மளுக்கு பலனை தரும். இது இரண்டும். இதற்கு அடுத்தது ஏன்னா ராகு குரு சனி இந்த மூன்றும் சேர்ந்தது நமக்கு ஏற்றத்தை தரக்கூடியது அப்படிங்கிறதுனால ராகுவோடு, அதாவது பாம்போடு சேர்ந்த நரசிம்மர், பாம்போடு சேர்ந்த சிவன், பாம்போடு சேர்ந்த அம்பாள், இந்த மூன்று பேர். அம்பாள் எப்பயுமே கருப்பாக தான் இருப்பாள். அதே மாதிரி சிவனும் கருப்பு தான், நரசிம்மரும் கருப்பு தான். இந்த மூன்றுமே நம்மக்கிட்ட இருக்கிற படம் கிடச்சிது அப்படின்னா, நம்ம மற்ற எதுவுமே செய்ய முடியல அப்படின்னா, ஏன்னா இது ஆதிசேஷனோடு சேர்ந்தவர்கள், நமக்கு குருவாக இருக்கக்கூடியவர்கள். கருப்பு சனி ஒரு விஷயத்தை உண்டாக்கக்கூடியது. அந்த சந்தர்ப்பங்களில் நமக்கு வியாழக்கிழமைகளில், ஏன்னா குரு தான் முக்கியம், வியாழக்கிழமைகளில் ஈவினிங் ஏழு டு எட்டு அந்த படத்தை வைத்து ஒரு விளக்கேற்றி வைத்து நம்மளால் முடிஞ்சதுன்னா நமக்கு பிடித்த குருவினுடைய ஸ்லோகம் சொல்லிடலாம், சனியினுடைய ஸ்லோகம் சொல்லலாம். குரு அப்படின்னா நாம் யாரை குருவாக நினச்சிருக்கோமோ அது அம்பாளை குருவாக நினச்சிருக்கலாம், முருகனை குருவாக நினச்சிருக்கலாம், நரசிம்மனை குருவாக நினச்சிருக்கலாம். ஒவ்வொருத்தருக்குன்னு ஸ்லோகங்கள் இருக்குது, அல்லது ஒவ்வொருத்தருக்குன்னு காயத்ரி மந்திரங்கள் இருக்குது. அந்த காயத்ரி மந்திரத்தை ஸ்லோகமாக இருந்தாலும் காயத்ரி மந்திரமாக இருந்தாலும் மினிமம் இருபத்தி நான்கு முறை, ஏன்னா காயத்ரி மந்திரம் இருபத்தி நான்கு சொற்களை கொண்டது. அதனால் இருபத்தி நான்கு முறை நாம் சொல்லி வந்தோமே ஆனால் நிச்சயமாக ஒரு எட்டிலிருந்து பத்து வாரங்கள், மூன்று அல்லது நான்கு மாதங்களில் நாம் நினைக்கக்கூடியது சார் ஹண்ட்ரட் பர்சன்ட் நடக்குமா அப்படின்னா, ஏன்னா நம்மளுடைய கர்மா அதை செய்ய வேண்டியது. ஹண்ட்ரட் பர்சன்ட் நடக்கும்னு நான் உறுதி சொல்ல மாட்டேன். ஆனால் நிச்சயமாக அது நடப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கும். அறுபதுலேருந்து எழுபது பர்சன்ட் நிச்சயமாக நடக்கும். ஏன்னா இந்த ராகு திசை, ராகு நல்லா இருந்தார்னா, குரு நல்லா இருந்தார்னா வெளிநாடு செல்வதற்கு, ஒரு இடத்திலிருந்து வேறு இடம் சென்று அமர்வதற்கு நிச்சயமாக அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு அந்த சான்ஸ் உண்டு. இந்த இடத்திலிருந்து வேறு இடத்துல தான் போய் அமரணும் அப்படின்னு அவர்களுக்கு எழுதி வைத்திருக்கிறது. இது அஸ்த நட்சத்திரக்காரர். இதை செய்து வந்தோமையானால் அதற்கு அடுத்து வரக்கூடிய புதன், அந்த புதன் நமக்கு ஏற்றம் தர வேண்டும் என்றால், நாம் புதனை பிடிச்சு கொள்ள வேண்டும் என்றால் நிச்சயமாக விஷ்ணு தான். அதில் ஒன்றும் சந்தேகமே கிடையாது. அந்த விஷ்ணுவை நாம் வணங்கி வர வேண்டும். சகஸ்ரநாமம் சொல், விஷ்ணு சகஸ்ரநாமம்னு இருக்கு, அல்லது விஷ்ணு அஷ்டோக்ஷரம்னு இருக்கு, அல்லது விஷ்ணுவுக்கு பிரியமான லக்ஷ்மி அஷ்டோத்திரம். இதை வந்து நம்ம எந்த இதில் செய்யணும் அப்படின்னா, சந்திரனுடைய பிறந்தது நம்ம சந்திரனுடைய திசை. அதனால் பௌர்ணமி அன்னைக்கு இந்த லக்ஷ்மி அஷ்டோத்திரம் படிச்சுன்னு வந்தோம்னா மிக மிக மேன்மையை தரக்கூடியதாக அமைந்திருக்கும். இது இரண்டாவதாக நம்ம செய்ய வேண்டியது. இதற்கு அடுத்ததாக நமக்கு என்னென்ன உபாதைகள் வருது, அந்த உபாதைகள்லேருந்து நம்ம எப்படி வெளியில் வரலாம், அதற்காக நாம் என்ன பண்ணணும் அப்படிங்கிறது வேற ஒரு காணொலியில் பார்ப்போம். நன்றி.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.